இன்றைக்கி சின்மயிக்கு வாய்ப்பு கிடைக்காதது காரணம் தீ பாட வேண்டிய பாட்டைத்தான் chinmayi பாடிட்டார், தீயுடைய வாய்ப்பை கெடுத்து விட்டாருன்னு எல்லாம் சிலர் சொல்கிறாங்க.
இல்லை, உடல் ரீதியான பிரச்சனைக்கு எப்படி சார் எழுத்துப்பூர்வமாக கொடுக்க முடியும்?
பின்னணி குரல் கொடுப்போர் சங்கத்திலிருந்து தான் தடை உத்தரவு போட்டிருக்காங்க chinmayi. பாடலுக்கு தடை விதிக்க அல்ல. வைரமுத்துவை பற்றி என்ன சொன்ன, பாலியல் பலாத்காரம் பண்ணார், வெளிநாட்டு கூட்டு போயின்னு சொன்னாங்க. ஜூனியர் என்டிஆர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணார், கதவை தட்டினார் சொல்லிச்சு. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. என்ன நடந்துச்சு? தயாரிப்பாளர்களும் சின்மயியை பாட வைக்க விரும்பலை. யாராவது இது ஊற்றி எழுத்துப்பூர்வமாக யூனியனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், மூத்த நடிகர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
தக் லைஃப் பட விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத விதமாக வந்து பார்த்தீங்கன்னா பாடகி chinmayi வந்து ஒரு முத்தமழை சாங்கை பாடியிருக்காங்க. அதாவது அவங்க ஒரிஜினலாக பாடலை, தெலுங்கு அதுக்கப்புறம் ஹிந்தியில் தான் அவங்க அந்த பாட்டை பாடியிருக்காங்க. தமிழை தீ தான் பாடியிருக்காங்க. அந்த பாட்டு தமிழில் பாடினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட விமர்சனம், இப்பேற்பட்ட ஒரு பாடகியே வந்து இவ்வளோ நாள் ஏன்டா பேன் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திரையுலகமே பேசுது, திரும்பி பார்க்குது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா பல கேள்விகள் எழுப்புறாங்க சார். இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, தீ பாட வேண்டிய பாட்டைத்தான் chinmayi பாடிட்டார், தீயுடைய வாய்ப்பை கெடுத்து விட்டாருன்னு எல்லாம் சிலர் சொல்கிறாங்க. நடந்தது என்னென்னா, விசாரித்த போது அந்த பாடலை பாட பின்னணி பாடகி தீ தான் முதல்ல அழைக்கப்பட்டிருக்கிறார். அந்த சமயத்தில் அவர் வெளிநாட்டில் இருந்திருக்கார். அதனால் அவசர அவசரமாக அந்த பாட்டலை பாடலை பதிவு பண்ணணுங்கிற சூழ்நிலை வரும்போது சின்மயியை அழைச்ச பாட வச்சுருக்காங்க. chinmayi என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி தீயுடைய வாய்ப்பை நான் பறி பறிக்கலை, தீயுடைய ரசிகை நான், தீ இல்லாதனால தான் நான் பாடினேன் என்று சொன்னார் chinmayi. இப்போது பின்னணி பாடுவதற்கு பின்னணி குரல் கொடுப்போர் சங்கத்திலிருந்து தான் தடை உத்தரவு போட்டிருக்காங்க chinmayi. பாடலுக்கு தடை விதிக்க அல்ல.
ஏன்னா சொல்லியிருக்காங்களே, நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் பாட்டு பாட முடியல.
என்ன சொல்லிருக்காங்க? பாட்டு பாட
அதற்கு பின்னணி நிறைய மூத்த சினிமா பிரபலங்கள் இருக்காங்க, குறிப்பாக வைரமுத்து, ராதாரவின்னு இருக்காங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீ வைரமுத்துவை பற்றி ஏன் சொன்ன? வைரமுத்துவை பற்றி என்ன சொன்ன? பாலியல் பலாத்காரம் பண்ணார், வெளிநாட்டு கூட்டு போயின்னு சொன்னாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கலை. இல்லை. சில நேரங்களில் நம்முடைய கோரிக்கைகள் ஏற்கப்படாவிட்டால் பேசாமல் சைலண்ட் ஆயிரும்.
நடக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு அதை பற்றி பிரேரிச்சு என்ன பிரயோஜனம்?
இல்லை chinmayi மட்டும் சொல்லல சார், இன்னும் சில பேர் சொன்னாங்க இது மாதிரி எனக்கு இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு.
என்ன பண்ணிட்டாங்க என்ன பண்ணிட்டாங்க? வைரமுத்து பிடிச்சி உள்ளே விட்டாங்களா? இல்லை வைரமுத்தை குறைஞ்சபட்சம் விசாரிச்சாங்களா? விசாரிக்கல இல்லை. அப்புறம்
இல்லை அவங்க இன்னொரு காணொலியில் கேட்டிருக்காங்க, அதற்காக என் வாய்ப்பே பறிச்சுட்டாங்க எல்லா.
ஆமாங்க, சில அதாவது வைரமுத்து மீது பாசம் கொண்டவர்கள், வைரமுத்து தான் பாட்டு எழுதணும்னு நினைக்கிறவங்க chinmayiயை ஓரங்கிட்டுவாங்களா இல்லையா? chinmayiயை பாட வாய்ப்பு கொடுத்தோம்னா வைரமுத்து பிடிக்காது, இன்னும் சில இசையமைப்பாளர்கள் பிடிக்காது. நான் யாருக்கு கூப்பிடுவா? அவங்களாவே கூட மாட்டாங்க. ஆனால் நான் வைகை புயலுக்கே ஏழு வருஷம் சினிமா நடிக்கலை. ஆனால் யாரும் தடை உத்தரவு போடலை. என்னமோ ஜெயலலிதா தடை உத்தரவு போட்டாங்க, தயாரிப்பாளர் சங்கமும் ரெட் கார்டு போட்டுச்சு, அதெல்லாம் உண்மை இல்லை. தயாரிப்பாளர்களை அவங்களுக்காகவே முடிவு பண்ணி வைரமுத்துவை கூப்பிடக்கூடாதுன்னு சொன்ன நினச்சிருந்தாங்க, அதை செயல்படுத்தினாங்க. அதே மாதிரி தான் இசையமைப்பாளர்களும் தயாரிப்பாளர்களும் chinmayiயை பாட வைக்க விரும்பலை. இப்போ விரும்புகிறாங்க, அவ்வளோதான். அதில் என்ன விசேஷம்?
இல்லை சார், இப்போ நல்லா திறமையுள்ள ஆள் ஒரு சில பேரில் குற்றச்சாட்டு உண்மையை சொல்லியிருக்காங்க, எனக்கு இது மாதிரி டார்ச்சர் வந்துச்சுன்னு சொல்லி, அதற்காக வாழ்க்கையை வந்து இது மாதிரி கெடுக்கலாமா எப்படி சார்? ஒரு பெண்ணு வேற பாவம்.
ஏங்க, இன்னைக்கு வைரமுத்துவை பற்றி சொல்லும், ராதாரவி பற்றி சொல்லும், நாளைக்கு நம்மளை பற்றி சொல்லாதுங்கிறதுல என்ன உத்தரவாதம்? உத்தரவாதம் என் மேலே ரொம்ப சர்வசாரமும் சொல்லும், அதனால தான் கூப்பிடல அப்படிங்கும்போது என்ன செய்வீங்க சொல்லுங்கள்?
அப்போ குற்றம் யாருமே சுமத்தக்கூடாதுங்கிறீங்களா எப்படி சார்?
இல்லைங்க, இந்த நாட்டில் பணம் புகழ் அதிகாரம் இருந்ததுன்னா அவங்க மேலே நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது. அதுக்கு ஆதாரம் வேணும். இப்போ அவங்க அம்மா தான் வெளிநாட்டுக்கு போயிருந்தது, வெளிநாட்டில் வச்சு தான் சம்பவம் நடந்தது சொல்லுது. இதுக்கு சாட்சியாக இருக்குது. இப்போது நம்ம ஊர் நடிகையே சொல்லிச்சு, என்னை வந்து ஜூனியர் என்டிஆர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணார், கதவை தட்டினார் அப்படின்னு சொல்லிச்சு. ஆந்திரா போலீஸார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. ஆந்திரா போலீஸு வந்தாங்க, வந்து அதில் கலந்துக்கிட்ட துணை நடிகைகள் நடிகர்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க. ஒருத்தர் கூட ஆமாம் ஜூனியர் என்டிஆர் இப்படி பண்ணாருன்னு சொல்லவே இல்லை. அப்போ போலீஸார் சொன்னாங்க, ஆதாரம் இல்லை, நான் எப்படி நடவடிக்கைன்னு போயிட்டாங்க. இதுதான் உலகம்.
ஆனால் வைரமுத்து தரப்புலேருந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி இவங்க கூட பேசணும், காம்ப்ரமைஸுக்கு வா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எதுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணணும், காம்ப்ரமைஸ் பண்ணால் என்ன கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா அப்படிலாம் கேட்டிருக்காங்க. இல்லை இதே மாதிரி மற்ற பெண்களும் சொல்லக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா சார்?
ஆமாம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு சாட்சிகள் கிடையாது. சாட்சி இல்லை, யாரும் வரமாட்டாங்க. அதனால் அந்த மாதிரி வழக்குகள் தொய்வாகவும் நடைபெறாமல் நடப்புக்கு வராமல் இருக்குது.
அப்போ சினிமா பொறுத்தளவு அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் வாய்ப்பா எப்படி சார்? எல்லாத்துலேயும்
அதாவது சில விஷயங்களை இக்னோர் பண்ணிடணும், அதை வெளியே சொல்லக்கூடாது. வெளியே சொன்னால் உங்களுக்கு தான் ஆபத்து, வாய்ப்பு கிடைக்காது.
திறமை இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிறீங்களா? அப்படி
அப்படி கிடையாது. அட்ஜஸ்ட் பண்ண போக விருப்பம் இல்லையா, சினிமாவுக்கு வராத,
அவங்களுக்கு இதை இதை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது சார்.
அதுக்கு நாம் என்ன செய்ய முடியும்?
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரே படம், ஒரே டைரக்டர், ஒரே இசையமைப்பாளர், ஒரே லிரிக்ஸ் ரைட்டரு. ஆனால் பாட் பாடகி மட்டும் வேற வேற, தெலுங்குக்கு ஒரு தெலுங்கு ஹிந்திக்கு ஒரு பாடகி, தமிழுக்கு வேற பாடகி. ஆனால் இன்னைக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுல்ல சார். இப்போ தக் லைஃப்பில் வந்து தீயோட இந்த அளவுக்கு பாடியிருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் chinmayi two point two version அப்படிலாம் சொல்லி இன்னைக்கு பேசிக்கிறாங்கல்ல. அப்படிங்கும்போது ஒரு இவ்வளோ பெரிய திறமையான பாடகி ஏன் ஒரு நாள் வச்சிருந்தாங்க அப்படின்னு மக்களை கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இது யாரோட தவறுங்க ஐயா?
மக்கள் கேள்வி எழுப்பி பிரயோஜனம் இல்லைங்க. தயாரிப்பாளர் முன் வந்தால் சினிமாவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ரசிகர்கள் ஒன்றும் கிடையாது. தயாரிப்பாளர்களோ இயக்குநர்களோ விரும்பினா கண்டிப்பாக சினிமாவை பாட வைக்கலாம். இப்போ சிவகார்த்திகேயன் படத்தில் கூட பின்னணி பேசியிருக்கிறதா சொன்னாங்க.
சினிமாவில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருக்கு சார். அதாவது நடிக்க தான் வாய்ப்பு இருக்குது தான் இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பாடுறதுக்கு அதுக்கப்புறம் டப்பிங் பேசுறது கூட இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி தான் கேட்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்கல்ல.
என் டான்சர்ஸ் யூனியன்லேயும் அது சொன்னாங்க, பாலியல் பலாத்காரம் நடக்குதுன்னு. நிறைய பேர் என்னை அதை தொட்டான் இதை தொட்டான்னு சொன்னாங்க. இது பற்றி கேள்வி எழுப்பும்போது நடன இயக்குநர்கள் மற்றும் நடன பெண்மணிகள் நடன கலைஞர்கள் சங்க தலைவர் தினேஷ் என்ன சொன்னார்னா, யாராவது இது ஊற்றி எழுத்துப்பூர்வமாக யூனியனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? இல்லை. இன்றைக்கி சண்டை போட்டுக்கிறாங்க, உடனே புகார் சொல்கிறாங்க, மறுநாள் அவங்களே உட்காந்து சாப்பிட்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நான் இதில் யாரை குறை சொல்கிறது, யார் மேலே நடவடிக்கை எடுக்கிறது? சொன்னார் தனியாக தினேஷ்.
இல்லை, உடல் ரீதியான பிரச்சனைக்கு எப்படி சார் எழுத்துப்பூர்வமாக கொடுக்க முடியும்? என்ன இங்கே தொட்டான் அங்கே தொட்டான் அவன் கையை எப்படி எடுத்தான் அப்படியே பேச முடியுங்கிறீங்க, எழுதி தர முடியுங்கிறீங்க.
சரி, புகார் இல்லாமல் எப்படி நடவடிக்கை எடுக்கிறது சொல்லுங்கள். இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்காம வரமாட்டாங்க. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தா தான் அதுக்கு பதிலாக நடவடிக்கை எடுப்பாங்க. ஒருவேளை எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் சொன்னால் ஃபோனில் சொன்னால் நடவடிக்கை எடுப்பாங்க, அது ஒரு விஷயம். அதனால் இது வந்து காலங்காலமாக இருக்கிறது, அதை மாற்ற முடியாது.
இப்போ chinmayi பண்ணுறவர்கள் சினிமாவுக்கு அன்ஃபிட்டுங்கிறீங்களா எப்படி சார்?
இல்லைங்க, கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக இருந்தால் நல்லதுன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்கிற அளவுக்கு இல்லை. சில விஷயங்களை அப்படியே கண்டும் காணாமல் இல்லை மனசில் போட்டு உள் மனசில் உள்ளுக்குள்ளே இறக்காமல் வெளியே துப்பிட்டு விட்டோம்னா பிரச்சனை இல்லை.
அன்னைக்கு சின்மயிக்கு எதிரான சார் பல பேர் பேசுனாங்க. ஏங்க இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ வந்து சொல்லணுமா, அங்கே தொட்டார் இங்கே தொட்டாருன்னு? அவரோட தானே இருந்த, அவர் எழுதின பாட்டில் நிறைய பாட்டு பாடியிருக்கி அப்படிலாம் நீ குறை சொன்னாங்கல்ல. இன்னைக்கு அப்படியே மாறுது சார்.
இன்றைக்கி அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து கமெண்ட்ஸில் சில விஷயங்களை பேசப்படும், அதை நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. இன்றைக்கி சின்மயிக்கு வாய்ப்பு கிடைக்காதது காரணம் அவருடைய புகார்கள் தான். நாளைக்கு நம்மளையும் நாம் பாட வச்சோன்னா நம்மளையும் ஏதாவது பேசி விட்டுருவோம், பயந்துக்கிட்டே சிலர் வாய்ப்பு கொடுக்காமல் இருக்கலாம்ல.
அந்த பயத்தை உருவாக்கிட்டாருன்னு சொல்ல வரீங்களா அப்படி?
இப்போ நானே இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் சரி, நேர்மறையாக இருந்தாலும் சரி, எதிர்மறையாக இருந்தாலும் சரி, நான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்னா அடுத்த தடவை கூப்பிடுவீங்களா? அது மாதிரி தான்.
கண்டிப்பாக சார், மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.